வித்தியாசமான கதையால தோத்து போய் அற்று ஃபிளாப் ஆகி ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாருமே கொண்டாடக்கூடிய கமலோட படங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அன்பே சிவம். சுந்தர் சி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு கமல் மற்றும் மாதவன் நடிப்புல அன்பே சிவம் படம் வெளிவந்துச்சு. இந்த படத்தோட கதையானது வெவ்வேறு மனிதர்கள் எதிர்பாராத பயணங்கள் மூலமா சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய அனுபவங்கள், கம்யூனிசம், நாத்திகம் மற்றும் நற்பண்பு போன்ற கருத்துக்களை மையப்படுத்தி இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த படத்தை இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது பெருசா யாருக்குமே ஒன்னும் புரியல. இந்த படம் எதை பத்தி பேசுது, ரொம்ப மொக்கையா இருக்கே அப்படின்னு எல்லாரும் கைவிட்டு படம் அற்று பிளாப் ஆயிடுச்சு. ஆனா இப்ப பார்க்கும்போது அப்படியே மனசு உருக்கக்கூடிய காவியமா வியந்து போய் பாக்குறாங்க. அன்பே சிவம் அன்னைக்கு ஒரு பிளாப், இன்னைக்கு காவியம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குணா. இயக்குனர் சந்தன பாரதி இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு குணா திரைப்படம் வெளிவந்துச்சு. இதுல கமல், ரோஷினி, ரேகா, ஜனகராஜ்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்னு கமல் சொல்லக்கூடிய டைலாக் இன்னைக்குமே நிறைய பேரோட ஃபேவரேட் வசனமா இருக்கு. கமல் நடிப்புல முத்திரை பதித்த படம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த படம் என்னைக்குமே காலத்தால அழியாத காவியமா இருக்கும். ஆனா குணா படம் ரிலீஸ் ஆகும்போது சத்தியமா அப்படி கிடையாது. யாருமே இந்த படத்தை கண்டுக்கல. இன்னும் சொல்ல போனா கண்மணி அன்போடு சாங் மட்டும் இல்ல அப்படின்னா குணான்ற ஒரு படம் வந்திருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா கமலஹாசனால மட்டும்தான் தமிழ் சினிமாக்கு இந்த மாதிரி படங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கவே முடியும். அதுக்கு ஏத்த மாதிரி அவரோட பிரமாதமான நடிப்பையும் வெளிப்படுத்தி இருப்பாரு. ஆனா இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது யாருமே கண்டுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆளவந்தான். இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு கமல் நடிப்புல ஆளவந்தான் படம் வெளிவந்துச்சு. இதுல கமல் நந்தகுமார் மற்றும் விஜயகுமார் அப்படின்னு ரெண்டு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அவரோட நடிப்பு சும்மா மிரட்டலா இருக்கும். அத்துடன் ரவீனா, மனிஷா கொய்ராலா அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்துல சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு ஆக்ஷன் படமா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நந்தகுமாரோட கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதுவும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சுன்னே எனக்கு தெரியல. இந்த மாதிரி படங்கள் மூலமா தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடிய ஒரே ஒரு ஆள் கமல் மட்டும்தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹேராம். கமலே டைரக்ட் பண்ணி அவரே எழுதி அவரே நடிச்சு வெளிவந்த படம் தான் இந்த ஹேராம். இந்தியா சுதந்திரம் வாங்கின வரலாற்று நிகழ்வுகளோட மறுபக்கத்தை காட்டின படம் தான் இது. இந்தியாவுக்கு அகிம்சா வழியில சுதந்திரம் வாங்கி தந்த மகாத்மா காந்தி அவர்களை கொலை செய்ய நினைத்த நிறைய பேர்ல ஒருத்தரோட கதை தான் இது. இந்த கதையில கமல் ஒருத்தரால மட்டும்தான் நடிக்க முடியும்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய சாத்தியமே இல்லாத ஒரு படைப்பை, ஒரு நடிப்பை கமல் நமக்கு அசால்ட்டா கொடுத்திருப்பாரு. வணிக ரீதியா இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சாலும் கிட்டத்தட்ட இருபது வருஷம் தாண்டி இன்னைக்குமே ஒரு வரலாற்று காவியமா இந்த படம் பார்க்கப்படுது. என்னதான் இந்த படம் கலெக்ஷன்ல மொத்தமா தோத்து போயிருந்தாலும் கமலோட ஒரு பெஸ்ட் படத்துல ஹேராம்க்கு என்னைக்குமே இடம் உண்டு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குருதி புனல். பி சி ஸ்ரீராம் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கமல் அர்ஜுன் நடிப்புல குருதி புனல் படம் வெளிவந்துச்சு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, ஒரு பயங்கரவாத குழுவை கண்டுபிடிக்கக்கூடிய முயற்சியில ரெண்டு போலீஸ் ஆபீசர்ஸ் களத்துல இறங்குவாங்க. அப்படியே அவங்கள சுத்தி கதை நகர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப வரக்கூடிய படம்லாம் என்னடா ஆக்ஷன் படம், இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஆக்ஷன் படமா கமல் பண்ணிருப்பாரு பாருங்க, சும்மா வேற லெவலா இருக்கும். இதோட பார்ட் டூ வராது அப்படின்னு இன்னைக்குமே நிறைய பேர் இயங்கிட்டு இருக்காங்க.
அந்த அளவுக்கு குருதி புனல் கமலுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னே சொல்லலாம். இப்படி கமல் நடிப்புல வெளிவந்த எத்தனையோ படங்கள்ல வித்தியாசமான கதை இருக்கு. ஆனா அந்த நேரத்துல விமர்சன ரீதியா எல்லாமே தோற்று போன படங்களா மாறி இருக்கு. அதுவும் கலெக்ஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா சுத்தமா இருக்காது. ஆனா அந்த டைம்ல ரஜினி கொஞ்சம் மொக்க படம் பண்ணியிருந்தாலும் அவர் ரொம்ப ஜோவியலா நடிச்சிருப்பாரு. கதை எல்லாருக்குமே புரியுற மாதிரி அப்படியே ஒரு குடும்ப பாங்காவே போயிட்டாரு. அதனாலதான் ரஜினி படங்களோட கலெக்ஷன் எல்லாமே எங்கேயோ இருக்கும். ஆனா கமலோட படங்கள்லாம் இந்த மாதிரி காவியமாவே இருந்தாலும் கலெக்ஷன் பார்க்கும்போது அப்படியே அற்று ஃபிளாப் ஆயிருக்கும். இருந்தாலும் என்னைக்குமே ஒரே ஒரு உலகநாயகன் தான், அது கமல் மட்டும்தான்.